இங்கே அமர்ந்துள்ள அனைவருக்கும் வாழ்க வளமுடன். என் பேர் அருண் வசந்த். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். பொதுவாக மேடை பேச்சு என்றாலே எனக்கு அலர்ஜி. அதையும் மீறி நான் பேசுகிறேன் என்றால் அது இந்த ஆழியார் எனக்கு தந்த வளர்ச்சி. எனக்கு வந்து இந்த ஆழியார் கேம்பில் வரதுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் பாதி பேருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் வந்திருப்பீங்க. நான் இதுக்கு முன்னாடி ஸ்கவுட் கேம்ப் போயிருக்கேன். அது ஒரு 2 to 3 days நடக்கும். அங்கே வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்காது, தண்ணி வராது, கொசு பிரச்சனை இருக்கும், அப்புறம் வந்து பெட் இருக்காது. நானும் வந்து வீட்டில் வந்து ஆழியார் கேம்ப் வந்து பையனை அனுப்பணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுவும் இதே மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆள் விடுங்கப்பா சாமின்னு கெஞ்சினேன். ஆனால் என்னை கண்டுக்கவே இல்லை. நீ வந்து கேம்புக்கு போகலன்னா வந்து உனக்கு சோறு, வீட்டில் சோறு கிடையாதுன்ட்டாங்க. ஆனால் சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். நான் மட்டும் ஏன் தனியாக போய் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஆழியார் கேம்ப்னு ஒன்று இருக்குது, அங்கேருந்து போனீங்கன்னா நிறையா வாழ்க்கைக்கு நிறையா கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூட இழுத்துட்டு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து கொஞ்சம் போர் அடிச்சுது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு டீனேஜரோட வாழ்க்கையில் மோஸ்ட்லி கேஜெட்ஸ் தான் இடம் பிடிச்சிருக்கும். இங்கே வந்து கேஜெட்ஸ் இல்லாமல் வந்து வாழ்க்கைக்கு நிறையா நல்லது சொல்லி கொடுக்கறதுனால வந்து ஒரு திடீர்னு ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் ஆகிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் இதுக்கு வந்து கோப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கே ரூம்மேட்ஸ் கூடலாம் வந்து ஃப்ரெண்டானதுக்கப்புறம் வந்து நாட்கள் ஓடுறதே தெரியல. இங்கே இருக்கிற கிளாஸஸ்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு, எல்லா கிளாஸுமே. அதனால இது மாதிரி ஒரு பாண்டிங் வந்து எல்லா இடத்துலையும் இருந்தால் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லா ஃபீல்ட்லையும் எக்ஸல் பண்ணுவாங்க. நிறைய இடத்துல வந்து இது மாதிரி ஆழியாரில் இருக்கிற மாதிரி ஸ்டூடெண்ட் டீச்சர்ஸ் பாண்டிங் இல்லாதனால தான் வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒரு சப்ஜெக்ட் பிடிக்காம போயிடுது. ஒருத்தனுக்கு ஒரு சப்ஜெக்ட் பிடிக்கலன்னா அது மெயின் காரணம் டீச்சர் தான். டீச்சர் அவனுக்கு பிடிக்கல, அதனால சப்ஜெக்ட் அவனுக்கு பிடிக்கல. If nature is not beautiful, it is not worth exploring, it is not worth living. ஸ்கூலில் கற்றுக்கிற 3/4 கல்வி வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் பயன்படவே படாது. எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா A plus B the whole square is equal to A square plus B square plus 2ab. அது எங்கே நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க? யூஸே இல்லை. ஆனால் நீங்கள் இந்த ஆழியாரில் கற்றுக்கிறது ஒன்று ஒன்று உங்கள் வாழ்க்கைக்கு செம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து ஆழியாரில் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கற்றுக்கிட்ட மெடிடேஷன்லாம் செம யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய எஜுகேஷ்னல் சைடாகவும் ஆன்மீகமாகவும் நிறையா சொல்லி கொடுத்தாங்க. என் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் எனக்கு பிளேட்டு கழுவி பழக்கம் இல்லை, சாப்பாடு மீது பண்ணுவேன், துணி துவைக்கிற பற்றி நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நானே வந்து என்னோடய பிளேட்டை கழுவி வைக்கிறேன், நானே வந்து துணி துவைக்கிறேன், சாப்பாடு கழுவி, என்னடா ஆச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இங்கே வந்ததுக்கப்புறம். எங்கள் வீட்டில் போயிட்டு நான் 4:30 மணிக்கு காலைல ஏஞ்சேன்னு சொன்னால் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எக்ஸாம் டைமில் கூட நான் 7 மணிக்கு முன்னாடி ஏஞ்சது கிடையாது. அவ்வளோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இங்கே. அதுக்கப்புறம் இங்கே காயகல்பம்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி நடத்துனாங்க. அது வந்து பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங் எனக்கு, ஏதோ புதுசாக இந்த உலகத்தில் நம்ம பிறந்த மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே நான் கற்றுக்கிட்டேன், இந்த சொசைட்டிக்காக நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபயர் எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்துச்சு. வாழ்க வளமுடன்.
Vethathiriyan நம் வாழ்.
தாத்பரியம்.
சலனம் சபலம் சஞ்சலம் எல்லாம் சாம்பலாகும். அறிவும் குணமும் மகமும் முகமும் ஆம்பலாகும்.
அன்பாலான அகிலம் செய்ய வந்தார் வேதாத்திரி, இருளை நீக்கி ஒளியை ஏற்ற தந்தார் யோகாத்திரி. அகம் புறம் ஆனந்தம், உலக சமுதாய சேவா சங்கம். அகம் புறம் ஆனந்தம், உலக சமுதாய சேவா.